சரி, எங்கள் அண்ணன் வந்து Thambi Ramaiah, அவருக்கு நான் அறிவுரை சொல்லணும். ஏன்னா அவர் வந்து எனக்கு நிறைய சொல்கிறாரு. ஆளு சொல்லுகளை ஆணி அனுப்பி விடுறாரு, மேடையில் சொல்கிறாரு, அழைச்சி சொல்கிறாரு. அப்போ நானும் சொல்லணும்ல, நான் நடிக்கிறதை நிப்பாட்டுறேன், அந்த வேலையை நீங்கள் செய்யக்கூடாது. நடிக்கிறதை நிப்பாட்டுறதை செய்யக்கூடாது, அதெல்லாம் செய்யக்கூடாது. படம் இயக்குறேன்னு சொல்லுங்க, நடிக்கணும். இங்கே வந்து நம் மக்களுக்கு எதை சொன்னாலும் திரையில் வந்து சொல்லுங்கிற ஒரு பார்வை இருக்குது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் தனிக்கு இல்லாத ரெண்டே ரெண்டு படம் எடுக்கிற வாய்ப்பை கொடுங்க, நான் தனி திராவிட திராவிட நாடு அடைஞ்சு காட்டுறேன்றாருன்னா அதுக்கு எவ்வளோ பெரிய ஆற்றல் இருக்குன்னு நீங்கள் பாருங்க. இப்போ உங்களுக்கு ஒன் ஒவ்வொன்றா ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. திரையில் தோன்றுவது எவ்வளவு முதன்மையானது அப்படின்னு. இப்போ எங்கள் அண்ணன் நடிக்கலை, நான் நடிக்கிறதை விட்டு கொஞ்ச நாளைக்கு இதை இயக்குறேன், அது செய்யவே கூடாது. என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்கள் அப்பா மணிவண்ணன் வந்து, தம்பி அவர் மொழியிலே சொல்கிறேன், ஸ்க்ரீனில் வரணும்டா, திரையில் வரணும்டா, என்னை பாரு மூணு வருஷமாக நடிக்கலடா, தினம் நான் வரேன்டா தொலைக்காட்சியில் என்றார். இப்போவே என் பங்காளி இருக்கார்ல வடிவேலு, அவர் இல்லாமல் காட்சியும் கிடையாது, இந்த கருத்து படமும் இல்லை, கேள்வி படமும் இல்லை, மீன்ஸ் கிடையவே கிடையாது. எல்லாத்துக்கும் கொடுத்து வச்சிருப்பாடி, மோபாகத்தை கொடுத்து வச்சிருக்கா, அப்படி எல்லாத்துக்கும் கொடுத்து வச்சிருக்கா. அந்த மாதிரி மேடையில் வந்து ரத்தம் வேர்வையாக உருகி ஓட, நெஞ்சு வெடிக்க வெடிக்க மக்களுக்காக அக்கறையாக மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசிட்டு தொப்பலா சட்டை உடையெல்லாம் நனைஞ்சு நாக்கு வரலை அப்படி நடந்து போகும்போது பேச்சை கேட்டுக்கிட்டு இருந்தவன் அந்த பெண்கள் எல்லாம், தம்பி மாயாண்டி குடும்பத்தில் சூப்பராக ஆக்ட் பண்ணியிருக்காங்கம்மா. இப்போ இவ்வளோ நேரம் பேசுனது வீ மார்க்ஸ் சொன்னார், எங்கல்ஸ் சொன்னார், இங்கல்சால் சொன்னார், பிளாட்டோ சொன்னார், அரிஸ்டாட்டில் சொன்னார், சாக்ரடீஸ் சொன்னார், அம்பேத்கர் சொன்னார், லெனின் சொன்னார், புத்தர் சொன்னார். மாயாண்டி குடும்பத்தில் நல்லா நடிச்சிருக்காரு கூட சூப்பராக ஆக்ட் பண்ணிக்க தம்பி. அதோட வாழ்க்கையில அதையே செஞ்சுட்டு இருந்து செத்துருக்கலாமாடா, இது என்ன கர்மத்துக்கு இங்கே வந்தோ. இதை விட நான் வந்து ரொம்ப கொசுறு. எங்கள் அப்பா ஒரு நாள் ரொம்ப இதாக இருந்தார். மகனே என்னப்பா எத்தனை படம்டா இயக்கியிருக்கேன், எவ்வளவு படங்களடா எடுத்திருக்கேன், எல்லாரும் பாராட்டிருக்கேன், நிறைய தேசிய விருது வென்றிருக்கேன், என்னை வந்து நான் தான் தமிழ் திரையுலகத்தை திசை திருப்பினெல்லாம் சொல்கிறாங்க. முதல் மரியாதை எடுத்தேன், அந்த பதினாறு எடுத்தேன், சிவப்பு ரோஜாக்கள் எடுத்தேன், என்னென்னமா படம் எடுத்தேன்டா. அன்னைக்கு ஒருத்தன் இன்னொரு வானூர்தி நிலையத்தில் பார்க்குறேன், சார் குரங்கு பொம்மையில் சூப்பராக ஆக்ட் பண்ணிருக்கீங்க சார்ன்றான்டா. சி எனக்கு வாழ்க்கை வெறுத்தியா இவ்வளவோ படங்கள் எடுத்திருக்கேன் ஐயா, அதை ஒன்று பேச நல்லா எடுத்திருக்கீங்க சார், குரங்கு பொம்மையில் சூப்பராக ஆக்ட் பண்ணி. இதுதான் நிலைமை. அது தெரியாமல் எங்கள் அண்ணன் வந்து நான் நடிக்கிறதை நிப்பாட்டு, வீட்டு வாசலில் முற்றுகையிட்டுருவோம், ஒழுங்கா ஒழு ஒழுங்கா வந்து நடிக்கிறத பாருங்க. அவர் வந்தது இயக்குனருக்கு தான், உங்களுக்கு பல பேருக்கு தெரியாதுல்ல, இயக்குனர் ஆகணும்னு தான் வந்தது, பயிற்சி எடுத்தல அதுக்கு தான். ஒரு நல்வாய்ப்பாக திரையில் நடிகராகி அவரை வாட்டி கொண்டு வந்த வறுமையை வென்று இப்போ வந்துட்டார். இப்போ மறுபடி அந்த மனசுக்குள்ள ஒரு ஆசை, அந்த காலத்து ஆசை இருக்கும்ல பெருசுகளுக்கெல்லாம், அந்த காலத்தில் நான் நினச்சதை நிறைவேற்றா அதை நிறைவேற்றிடுவோம்னு நினைக்கிறார். அது அதெல்லாம் செய்யக்கூடாது.